சரோஜா, இது வரைக்கும் சாந்தமூர்த்தி விஷயமா உங்ககிட்ட எவ்வளவோ தடவை பேசி பார்த்துட்டேன். ஆனா எந்த பதிலுமே சொல்லாம மௌனமாவே இருந்துட்டேன். இன்னைக்கு அவரோட நிலைமை எப்படி இருக்கு தெரியுமா? இன்னையோட அவர் வீட்டை விட்டு வந்து 10 நாள் ஆச்சு. இப்ப அவர் மாத்தி கூட துணி இல்லாம என்ன உதவிக்கு எதிர்பார்த்துட்டு இருக்காரு.
தயவு செஞ்சு நீங்க அவரை வீட்டுக்கே போக சொல்லுங்க.
இனி அது முடியாது. வீட்டுல அவங்க அத்தை பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க சொல்லி அவரை தொந்தரவு பண்ணியிருக்காங்க. அவர் முடியாதுன்னு மறுத்துட்டாரு. அதனால அந்த பொண்ணு தற்கொலை பண்ணிருச்சு. இத்தனைக்கும் காரணம் நீதான். உன்னை அவர் உயிருக்குயிரா காதலிச்சதுனாலதான் இத்தனையும் நடந்திருக்கு. இனியும் நீ மௌனமா இருந்தீன்னா அவரும் தற்கொலை பண்ணி செத்து போயிடுவாரு.
டேய் டேய் வேணாண்டா, தெக்கடிக்கிற காத்து திரும்பி அடிக்காம போகாது. மறுபடியும் நீ இந்த கடைக்கு வரணும், மறுவாதியா ஒதுங்கி போயிரு. டேய் சும்மாவாடா சொன்னாங்க பழமொழி, பூனை இழைச்சா எலி வா வான்னு தொட்டு விளையாட கூப்பிடுமா. சத்தியமா சொல்றேன், நீ சோத்துக்கு செத்து வீதி வீதியா எச்சல எடுக்கல, என் பேரு காரன் இல்லடா, காரன் இல்ல.
குருட்டு கண்ணுக்கு கோணக்கண் எவ்வளோ பரவாயில்ல.
அடிங்கோப்பா ஆழ்வார் குப்புசாமி, புடிங்க அம்மா, புடிங்க ஐயா, புடிங்க, விடாதீங்க அவன் அமுக்கு அம்மா, தண்ணி குடிக்கிறம்மா, விடாதீங்க.
இங்க பாரு, இங்க பாருண்ணா, ஆயுள் பூரா அழுதாலும் உன் வேதனை தீர போறதில்லை.
நீங்க உங்க வீட்டுக்கு போயிடுங்க.
நான் போறதுனால உனக்கு நிம்மதி கிடைக்குமா?
உங்க நிம்மதிக்காக நான் சொல்றேன்,
உன் கஷ்டத்துல பங்கெடுக்கிறது தான் எனக்கும் நிம்மதி.
தயவு செஞ்சு
போகணும்னு மட்டும் சொல்லாத. ரெண்டு பேருமா வாழ முயற்சி பண்ணுவோம். இல்ல ரெண்டு பேரும் ஒன்னாவே போவோம்.
சரோஜா, ஒண்ணு அவரை போக சொல்லு, இல்ல ரெண்டு பேரும் உள்ள வந்து பேசுங்க.
நீங்க உங்க வீட்டுக்கே போயிடுங்க.
உங்க வீட்டுக்கு போவோம்.
சொர்க்க வாசல் திறந்தாச்சு. எவன் டீ வாங்கி கொடுக்க வர்றானோ இல்ல வர்றவனுக்கு நம்ம தான் வாங்கி கொடுக்கணுமோ தெரியல.
நோ, இன்னைக்கு இந்த கன்சர்ன் இவ்வளவு தூரம். Thank you for that. Yes
Sir, nylon மெட்டீரியல்ஸும் பிக்மெண்ட்டும் தீர்ந்து போயிடுச்சுன்னு மேஸ்திரி உங்கள்கிட்ட சொல்ல சொன்னார்.
இன்னைக்கு சாயங்காலம் வருதுன்னு சொல்லுமா?
சரிங்க
இந்தாப்பா உன்ன.
சொர்க்க வாசல் திறந்தாச்சு. எவன் டீ வாங்கி கொடுக்க வர்றானோ இல்ல வர்றவனுக்கு நம்ம தான் வாங்கி கொடுக்கணுமோ தெரியல.
நோ, இன்னைக்கு இந்த கன்சர்ன். எஸ்,
சார். நைலான் மெட்டீரியல்ஸும் பிக்மெண்ட்டும் தீர்ந்து போயிடுச்சுன்னு மேஸ்திரி உங்கள்கிட்ட சொல்ல சொன்னார்.
இன்னைக்கு சாயங்காலம் வருதுன்னு சொல்லுமா?
சரிங்க சார்.
ஆடிடும் ஓடமாய் ஆனதே காதலே.
ஆடிடும் ஓடமாய் ஆனதே காதலே.
ஆடிடும் ஓடமாய் ஆனதே காதலே.
ஆறுதல் தேடியே யாரிடம் போகுமோ?
சோதனை வேதனை சேர்ந்து வரும் வாழ்க்கை மாறுமோ?
ஆடிடும் ஓடமாய் ஆனதே காதலே.
கார்கால மேகம் ஒன்று கண்ணீது தேங்கி நின்று எழுதுதே கண்ணீரில் கவிதை இன்று. கார்கால மேகம் ஒன்று கண்ணீது தேங்கி நின்று எழுதுதே கண்ணீரில் கவிதை இன்று.
சிலர் கதை சிறுகதை பலர் கதை தொடர்கதை, இறைவனின் விடுகதை விடைகளை யாரே கூறுவார்?
ஆடிடும் ஓடமாய் ஆனதே காதலே.
பாய்ந்தோடும் கங்கை எங்கே, பசி தேங்கும் வயிறும் எங்கே, சுகங்களே அரசாளும் பூமி எங்கே?
பாய்ந்தோடும் கங்கை எங்கே, பசி தேங்கும் வயிறும் எங்கே, சுகங்களே அரசாளும் பூமி எங்கே?
மேடையேன் மாலையேன் கூட்டமேன் கொடிகளேன் தோழனே கூறடா, மாற்றுவோர் இங்கே யாரடா? ஆடிடும் ஓடமாய் ஆனதே காதலே.
ஆறுதல் தேடியே யாரிடம் போகுமோ?
சோதனை வேதனை சேர்ந்து வரும் வாழ்க்கை மாறுமோ?
ஆடிடும் ஓடமாய் ஆனதே காதலே.